அவல் பூந்துறை சான்றோர்குல செப்பு பட்டயம். கிபி பதினேழாம் நூற்றாண்டினைச் சேர்ந்த சான்றோர் குலகுரு சாமிகளுக்கு நல்கிய இச்சப்பேடு தற்போது ஈரோடு அவல் பூந்துறை சான்றோர்குல குரு அவர்களிடம் சான்றோர் மடத்தில் உள்ளது. இப்பட்டயத்தை கண்டறிந்தவர்கள் எஸ். நெல்லை நெடுமாறன் மற்றும் எஸ். ராமச்சந்திரன் ஆவர். நாடார்கள் சந்திர சூரிய குலத்தினராகவும் சேர சோழ பாண்டிய மூவேந்தர் மரபினர் என்றும் இப்பட்டயம் குறிப்பிடுகிறது. இப்பட்டயத்தின் அடிப்படையில் பல வரலாற்று செய்திகள் விளக்கம் பெற்றுள்ளன. பத்திரகாளி மைந்தர்களாகச் சொல்லப்படும் நாடார்கள் தங்களை ஈஸ்வர குமாரர்கள் என்றும் அழைத்துக் கொள்வதை பார்க்கின்றோம். அசுரகுல தலைவன் சம்பரன் என்ற சூரனை வென்ற குலத்தவர் என்று சூரிய குலத்தவரோடு தொடர்புபடுத்தி கூறுவதும், அதன் தொடர்பால் அமரர் சிறை மீட்டவர்கள் என்றும் தேவேந்திரனுக்கு முடிசூடி வைத்தவர்கள் என்றும் பெருமைப்பட்டுக் கொள்கின்றனர். வாலியை வென்ற ராமனின் குலமான ஆதித்த குலத்தவர் என்றும் தமது குலத்தை குறிப்பிடுகின்றனர். பூவேந்திய சோழன் குலத்தினர் என்று சோழனுடன் உரிமை கொண்டாடுகின்றனர். இதுபோன்ற சோழவள நாட்டில் தம்பித்துணை நாடகம் நடத்திய செய்தியும் இடம்பெறுகிறது. கல்வெட்டுக்களிலும் ஓலை சுவடிகளிலும் தம்பித்துணை வளநாடு அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இந்த செப்பு பட்டயத்தில் சமர்சங்கு, சமயசங்கு, மோகினி சங்கு என்ற மூன்று சங்குடையவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடபகுதி தொடர்பால் நாயக்கர் பட்டமும் கருமாபுரம் பட்டயத்தில் கூறப்பட்டிருப்பது போல் பல நாடுகளில் பல பட்டங்களும் பெற்றவர்கள். சந்திர குலத்தில் சமய நாராயணர் பட்டமும் பெற்றவர்கள் என்று கூறுவதாலும் நாடார்கள் ஆதித்த குலத்தினராகவும் சந்திர குலத்தினராகவும் சொல்லப்பட்டிருப்பது வரலாற்றில் எண்ணத்தகுந்த சான்றாகும். கிபி பதினைந்து பதினாறு நூற்றாண்டுகளில் மாவலி வாணர்கள் மதுரை, ராமநாதபுரம் பகுதிகளில் வைகை கரையை கைக்கொண்டு ஆண்டார்கள். அப்பகுதிகளில் முகந்தன் என்னும் பெயரில் கடற்கரை பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் நாடார்கள் என்றும் கூறப்பட்டிருப்பதும் நோக்கத்தக்கது. அதுவே முக்கந்தன் என்று அழைக்கப்படும் பட்டமாகும். அரசருக்குரிய கொடியாகிய சிங்கக்கொடியும் பிற கொடிகளையும் உடையவர்கள் நாடார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளானை வேந்தன் என்ற அரசகுல சின்னம் நாடார்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. கருமாபுரம் பட்டயத்தில் குறிப்பிட்டதை போன்று மாடக்காசு, மரகதக்கொடி என்ற பச்சை கொடி, பொற்காசு சர்வமும் படைத்தவர்கள் என்றும், வேதப்பனையை விரலால் வளைத்து அமிர்தம் இறக்கி சிவனுக்கும் உமையாளுக்கும் கொடுத்த மகாதேவன் புத்திரன் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாடார் குலத்தில் பிறந்தவன் விக்ரமாதித்தன் சத்திரியன் என்றும், வலங்கை பிரதாபன் எழுநூற்றுவர் வங்கிசத்தோர் எனும் சோழர் மரபினர் என்றும், குலத்தால் முப்புரி நூல் உடைய அரச மரபினர் என்றும் கூறப்படுகிறது. ஆனூர் அம்மன் கோயிலில் நாடார் குலத்தை சேர்ந்த செல்ல மூப்பன் சிலை பூணூலோடு காட்சி அளிக்கிறது.
நாடார்களில் ஆட்சி மரபினர். கொங்கன் சேர நாடு, நாடான் சோழ நாடு, மதுரையான் பாண்டிய நாடு, கல்யாணியான் சாளுக்கிய நாடு, ஈழன் ஈழ நாடு என்று அழைக்கப்பட்ட பஞ்சவர் மரபு ஆகும். ஈழ நாடு என்று குறிப்பிடுவது சோழ நாட்டிற்கும் மைசூர் சமஸ்தானத்திற்கும் இடைப்பட்ட பகுதியாகும். இச்செப்பு பட்டயத்திலும் உலகை காக்கும் விஷ்ணுவின் குலமான தாடாழ்வான் குலம் என்று நாடார் குலம் சொல்லப்பட்டிருக்கின்றது. மட்டுமில்லாமல் மேலே சொன்ன நாடுகளின் தொடர்புடைய அரசகுலத்தவரான நாடார்கள் தம் பெயர்களை கையொப்பமிட்டு சாட்சியிட்டு உள்ளனர். குறிப்பாக பாண்டிய நாடன், அகளங்க நாடன், குணவீர நாடன், குலோத்துங்க நாடன் என்றும் மருதகாளி நாடான், காளிநாடான் எனவும் குறிக்கப்பட்டுள்ளனர். எனவே நாடன் எனப்படுவோனே நாடான் என தெளிவாக உணரப்படும். இது மட்டுமன்று, தேவரடியார் வைத்து இருக்கும் பழக்கம் உடைய உயர்ந்த மரபாகவும் நாடார்கள் குறிக்கப்பட்டுள்ளனர்.